Kerala Lottery கணிப்பு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கணிப்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ மறக்காமல் லைக் பண்ணி வச்சுங்க. புதுசாக பார்க்குறீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஜாயின் பட்டன் அமைத்தி ஜாயினுங்கிற ஆப்ஷன் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, அதுக்கு முன்னாடி இருபத்தி மூணாம் தேதிக்கான ரிசல்ட் என்ன கசிங்க நம்ம வந்து கொடுத்து வந்து பார்த்துருந்தோம். இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறுக்கு வந்து நம்ம கொடுத்த நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா நேற்றுலாம் நம்மளோட அருமையான நியூஸ் கொடுத்தோம் ரெண்டு நாளாகவே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு நூற்றி தொண்ணூறு பார்த்தீங்கன்னா ஒம்பது ஜீரோலாம் கொடுத்துருந்தோம். ஆனால் இன்றைக்கி எல்லாம் அப்படியே டோட்டலாகவே எல்லாம் போர்டு மாறிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக எடுத்தும் நம்பரெல்லாம் போர்டு மாறி விட்டது. எப்பயுமே எடுக்கிற மாதிரி தான் நம்ம வந்து எடுத்துருந்தோம். ஓகேவா, பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜீரோ ஒம்பது ஓகேவா ஜீரோ ஒம்போதெல்லாம் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாமே இன்றைக்கி டோட்டலாகவே மாறி போயிடுச்சு. ஆல் போர்டில் இரநூ ரெண்டு அப்படின்னா ஆறாம் நம்பர் வந்து எடுத்துருந்தோம். ஆனால் ரெண்டாம் நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடுச்சு. இல்லைன்னா நம்ம வந்து ஒரு சூப்பரான நியூஸ் வந்து எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா மொதல் மொதல் மூணு நம்பர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி எட்டு நூற்றி தொண்ணூறு அடிச்சிருக்காங்க. நம்ம கொடுத்த நம்பரில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ரெண்டு இல்லைனா ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் ஸ்ட்ராங்காக வர மாதிரி நம்ம வந்து கொடுத்துருந்தேன். இன்றைக்கி நம்ம எடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ரெண்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பரும் எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு அப்படி அப்படியே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்பர்ஸ் பூராமே உல்ட்டாவாக போயிடுச்சு. இல்லைன்னா நம்ம வந்து இன்றைக்கி ஒரு சூப்பரான நியூஸ் வந்து எடுத்துருக்கலாம். ஒரு ஏசியில்னாச்சும் ஒரு சூப்பரான நியூஸ் எடுத்துருக்கலாம். இன்றைக்கி எல்லாமே கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ஓகேவா, போர்டு எல்லாமே இன்றைக்கி உள்ளே போயிடுச்சு. ஓகே வாங்க, இன்றைக்கி நான் நான் இருபத்தி நாலாம் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கசிங்கி தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஓகேவா, ஓகே, நாளைக்கு பொறுத்த வரைக்கும் பாக்கி தரா முப்பதாவது ரூபாய்க்கான கசிங்கி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நாளைக்கு பொறுத்த வரைக்கும் என்னென்ன நம்பர்ஸ் வர்றான்னு பார்க்குறேன். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா நாளை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டுன்னு பார்த்தீங்கன்னா மூணு அப்படி இல்லாட்டி ஒம்போதுங்க நம்பர் தான் நம்ம வந்து எடுத்துருக்குறோம். பி போர்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜீரோ அப்படி இல்லாட்டி ஆறு. ஓகேவா, ஜீரோ அப்படி இல்லாட்டி ஆறுங்க நம்பர் தான் நம்ம வந்து எடுத்துருக்கோம். ஜீரோ ஆறு. சி போர்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒம்பது அப்படி இல்லாட்டி ஏழு. ஓகேவா, நாளை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் மூணு ஒம்பது, பி போர்டில் ஜீரோ ஆறு, சி போர்டில் ஒம்பது ஏழுன்ட்டு தான் நம்ம வந்து நம்ம கணிப்பில் அதிகமாக வரக்கூடிய நம்பர்ஸ். உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுனாலும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. ஓகேவா, நாளை பொறுத்த வரைக்கும் திரு டிஜிட்டல் பார்க்கலாம். திரு டிஜிட்டல் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஒம்பது, முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது, முந்நூற்றி ஏழு, முந்நூற்றி அறுபத்தி ஏழுன்ட்டு நம்ம நாலு நம்பர்ஸ் எடுத்துருக்கோம். மூணு களத்தில். ஒம்பது களத்தில் வந்து தொள்ளாயிரத்தி ஒம்பது, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது, தொள்ளாயிரத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுன்ட்டு நம்ம எடுத்துருக்கோம். ஓகேவா, திருடிஜிட்டலை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி ஒம்பது, முந்நூற்றி அறுபத்தொம்போது, முந்நூற்றி ஏழு, முந்நூற்றி அறுபத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி ஒம்பது, தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது, தொள்ளாயிரத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுன்ட்டு நம்ம வந்து எடுத்துருக்கோம். ஓகேவா, ஓகே, நாளைக்கான ஏபிபிசிக்கான நம்பர்ஸ் நம்ம வந்து என்ன நம்பர்ஸ் வரும்னு பார்த்தலாம். நாளைக்கான ஏபிபிசி ஏசிக்கு பார்த்தீங்கன்னா முப்பது, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஒம்பது, முப்பத்தி ஏழுன்னு எடுத்துருக்கோம் மூணு காலத்தில். ஒம்பது காலத்தில் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு, தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி ஒம்பது, தொண்ணூற்றி ஏழு. ஓகேவா, அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒம்பது, ஜீரோ ஏழு, அறுபத்தி ஒம்பது அறுபத்தி ஏழு நம்ம வந்து ஒரு பன்னெண்டு நம்பர்ஸ் எடுத்துருக்கோம் நம்மளே. ஹெவி பிசிஎஸ்சிக்கு முப்பது முப்பத்தாறு முப்பத்தி ஒம்பது முப்பத்தி ஏழு தொண்ணூறு தொண்ணூத்தாறு தொண்ணூத்தொம்பது தொண்ணூற்றி ஏழு ஜீரோ ஒம்பது ஜீரோ ஏழு அறுபத்தொம்போது அறுபத்தேழு நம்ம வந்து ஹெவி பிசிஎஸ்சி பன்னெண்டு நம்பர்ஸ் எடுத்துருக்கிறோம். ஓகேவா? நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து ஒரு அருமையான வின்னிங்ஸ் தான் நம்ம வந்து சார்ட் கெஸிங்கில் எடுத்து வந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு மட்டும் இன்றைக்கி வந்து நம்பர் மட்டும் இன்றைக்கி ஃபுல்லாக போயிடுச்சு. இல்லைன்னா நம்ம வந்து இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங்ஸாக இருந்திருக்கோம். கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ஓகே, நாளைக்கு ஓரளவுக்கு வின்னிங்ஸ் வர மாதிரி நம்ம வந்து எடுத்துருக்கிறோம். ஓகேவா? நாளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு அப்படி இல்லாட்டி ஒம்போதுங்க நம்பர் தான் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். உங்கள் கணிப்பில் வந்துச்சுன்னா எடுத்துக்க. நம்ம சொன்னோம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம வந்து நேற்றுக்கு ரெண்டு நாளாக வந்து நூறு பர்சன்ட்னு சொல்லி தான் நான் கொடுத்துருந்தேன். நேற்றுக்கு வந்து நான் கொடுக்கல. ஓகேவா? ஏன்னா கொஞ்சம் டவுட்டில் தான் இருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து மிஸ் ஆயிடுச்சு, என்னன்னு தெரில. ஓகேவா? நாளைக்கும் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. நம்ம ஸ்ட்ராங்காக வந்துச்சுன்னா நான் வந்து நூறு பர்சன்ட் எழுதி நான் வந்து கொடுத்துருவேன். ஓகேவா? நாளைக்கும் ஓரளவுக்கு நம்ம கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்னா நம்ம வந்து நான் வந்து ரெண்டு மூணு மெத்தட்ஸ் மேட்ச் பண்ணால் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்னு நம்ம வந்து நூறு பர்சன்ட் வருதுன்னு சொல்லுவேன். அப்படி இல்லைன்னா நார்மலாக கெஸ்ஸிங் எடுத்து இந்த மாதிரி சிம்பிளாக கொடுத்துருவோம். ஓகேவா? ஓகே, நம்ம வந்து ஸ்ட்ராங்னு சொல்லும்போது மட்டும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி ரஸ் இந்த மாதிரி கெஸ்ஸிங் கொடுத்தா நீங்கள் வந்து கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. ஓகேவா? ஓகே, நாளைக்கான புக்கிங் நம்பர் நீங்கள் வந்து கேரளா அண்ட் டிஆர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து புக்கிங் பண்ணுற மாதிரி இருந்தால் என்ன, கேரளா அண்ட் டிஆர் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வாங்கி புக்கிங் எடுத்துருக்காங்க. புக்கிங் நம்பர் எண்பத்தி நாலு இரநூத்தி எண்பது அறுபத்தாறு தொள்ளாயிரத்தி நாலு. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கேஎல் டீட்டெயில்ஸ் வந்து சென்ட் பண்ணிங்கன்னா அவங்க புக்கிங் டீட்டெயில்ஸ் வந்து கொடுப்பாங்க. பின்னிங் அமௌண்ட்டும் அரை மணி நேரத்தில் கொடுத்துருவாங்க. நம்பிக்கையான ஒருத்தங்க தான். நீங்கள் நம்பர் வைக்கும்போது அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் நம்பர் வச்சுங்க. ஓகேவா? ஓகே மாதிரி நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணி வச்சுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் இருக்கிற ஜாயினுங்கிற பட்டன் அமைத்தி ஜாயின் பண்ணி வச்சுக்க நண்பர்களே. இன்றைக்கி ஒரு நாள் மிஸ் பண்ணிட்டோம், நாளைக்கு ஒரு வெட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு வெட்டி வந்து நாளாண்டிலேருந்து ஸ்ட்ராங் நம்பர்ஸ் மட்டும் நம்ம வந்து ஆல் போர்டில் ஸ்ட்ராங்காக கொடுத்துருவோம். அதனால் உங்கள் கண்டிப்பாக மேட்ச் ஆச்சுனாலும் ட்ரை பண்ணி பாருங்க நண்பர்களே. அப்படி இல்லாட்டி கசிங்க மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க நண்பர்களே. ஓகேவா?